திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 80, அசுரகாண்டம், அயிராணி சோகப் படலம். திருக்கயிலை மலைக்குச் சென்று சிவபெருமானிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும் தங்களது துயரத்தை தீர்க்க என்று இந்திரன் முடிவு செய்கின்றார். எனவே இந்திரன் இந்திராணியிடம் செல்கின்றார். தேவர்களை அந்த இடத்திலே நிறுத்திவிட்டு தான் மட்டும் இந்திராணியிடம் செல்கின்றார். அன்னப்பறவையை ஒத்த நடையுடைய இந்திராணி கணவன் இந்திரன் வருவதைக் கண்ட இந்திராணி அவர் வருவதை பார்த்ததும் எழுந்து தன் கணவனை நமஸ்காரம் செய்கின்றாள். இரண்டு பாதத்தையும் பற்றி பணிந்து நமஸ்காரம் செய்து, ஐயனே, தாங்கள் எந்த எண்ணத்துடன் இங்கு வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றாள். அந்த வார்த்தையை கேட்டு இந்திரன் சொல்கின்றான், கொடுமை செய்கின்ற சூரனின் ஏவல் பணிகளையெல்லாம் செய்து வருத்தமுறுகின்றார்கள் தேவர்கள். அந்த தேவர்கள் என்னை வந்து தஞ்சமாக அடைந்து தாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாவற்றையும் சொல்லி புலம்புகின்றார்கள். எனவே அந்த தேவர்கள் மனத்தில் கொண்ட கவலையையும் நமது துயரத்தையும் சிவபெருமானுக்கு நாம் சொல்லி விண்ணப்பித்தால் எமது பெருமான் இந்த அசுரர்களுக்கு முடிவினை செய்து நாம் முன்பு கொண்ட உரிமைகளையெல்லாம் நமக்கு தந்து காத்தருள் புரிவார். எனவே துயரம் என்ற நெருப்பால் பதைப்பதைத்து வேகின்ற சிந்தை உடைய இந்த தேவர்களுடன் நான் சிவபெருமானின் திருக்கயிலை மலைக்குச் செல்கின்றேன். இந்த செய்தியை உனக்கு சொல்வதற்குத்தான் இங்கு வந்தேன் என்று சொல்கின்றார் இந்திரதேவன். இதை கேட்டவுடன் இந்திராணி மிகவும் துன்பப்பட்டாள். ஒரு அழகிய மயிலின் மேல் வலிமை உடைய அம்பு பட்டால் அந்த மயில் எவ்வாறு தளர்ந்து விழுமோ அப்படி இந்திராணி துன்பப்பட்டாள். தாங்க முடியாத கொடிய துயரம் என்ற கடலில் ஆழ்ந்தாள். தனது சுய அறிவும் நீங்கினாள். ஏனென்றால் இந்திரனை எந்த காலமும் பிரியாது வாழ்ந்தவள் இந்திராணி. இப்பொழுது இந்திரன் மட்டும் தனியே தன்னை பிரிந்து கைலைக்குச் செல்கின்றேன் என்று சொன்னால் அவள் என்ன செய்வாள்? கீழே விழுந்த இந்திராணியை இந்திரதேவன் எடுக்கின்றான். அவளை தனது மடி மீது வைத்து அவளுக்கு மயக்கத்தால் அற்றுப்போன உணர்ச்சிகள் வரக்கூடிய தன்மைகளையெல்லாம் செய்கின்றான். இந்திராணி சிறிது தெளிவு பெற்றாள். அவளை பார்த்தால் மேகத்தில் மலிந்து காணப்படும் மின்னலைப் போன்ற காட்சி உடையவளாக இருக்கின்றாள். சிந்தையில் கொண்ட மயக்கம் சிறிது இப்போது அகன்று தேற்றம் வரவே முன்பு தன் கணவன் கூறிய வார்த்தை கேட்டதனால் வந்த அந்த இடர் மறுபடியும் அவளை வந்து பற்றி கொள்கின்றது. மடம் என்னும் குணம் நிறைந்த இந்திராணி அந்த நேரத்தில் தனது உள்ளம் நொந்து நடுங்கி இந்த வார்த்தைகளை சொல்கின்றாள். ஐயனே, நான் தேவ உலகாகிய பொன்னாட்டை விடுத்து இப்பூமியில் தனித்து இங்கு வந்து உங்களது துணை கொண்டு வாழ்ந்திருக்கின்றேன். எனது ஆருயிர் போன்றவனே, என்னை நீ விட்டு பிரிந்திருந்தால் பின் யார்தான் எனக்கு துணை? சக்கரவாகம் என்னும் பறவைக்கும் வானத்தில் பாடுகின்ற வானம்பாடி என்னும் பறவைக்கும் மேகக்கூட்டமும் சந்திரனும் களிப்படையச் செய்யும் பொருள். அதுபோல அந்த சக்கரவாகப் பறவை சந்திரனை கண்டபோது மகிழும், வானம்பாடி பறவை மேகத்தை கண்டபோது மகிழும். அதுபோன்று தேவ உலகில் உள்ள தேவர்களுக்கு நாயகரே, நீரல்லாது எனது சோகத்தை நீக்கி எனக்கு துணையாக இருப்பவர் யார்? அதோடு மட்டுமல்ல, உன்னை பிரிந்து இந்த உயிர்தனை தாங்கிக் கொண்டிருக்க என்னால் முடியாது. நான் தனியே இங்கு ஒருத்தியானேன், வேறு யாரும் எனக்கு துணை இல்லை. எனவே அசுரர்கள் இந்த வழியாக நாள்தோறும் செல்கின்றார்கள். அவர்கள் ஒருவேளை தற்செயலாக என்னை கண்டு கொண்டால் மிகப்பெரிய தீமை விளையும் அல்லவா? சூரபத்மனின் அந்த கொடிய வஞ்சனை எண்ணத்திற்கு பயந்து தேடுவதற்கரிய பொன்னுலகச் செல்வத்தை விட்டுவிட்டு இந்த காட்டிலே வந்து ஒளிந்திருந்து தவம் புரிந்து இருக்கின்ற எனக்கு இந்த பழி வந்துவிடுமே. தீமை புரியும் அசுரர்கள் இங்கும் அங்குமாக திரிகின்றார்கள். அவர்கள் அற்ப குணம் உடையவர்கள், மாயங்கள் பல செய்யும் வல்லவர்கள். பாவம் ஒன்றைத்தான் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் தர்மம் என்பதையே அறிய மாட்டார்கள், பழிக்கு பயப்பட மாட்டார்கள். அதோடு ஐயனே, உனது அன்புடைய ஒரே மகன் ஜெயந்தனும் இங்கு இல்லை, நெருங்கி காவல் கொள்ளும் தேவர்களும் இங்கு இல்லை, யானைகளின் அரசன் எனப்படும் ஐராவதமும் இங்கு இல்லை, தேவ பெண்கள் ஒருத்தரும் கூட இல்லை. எனவே நானோ பெண், தான் தன்னந்தனியே இருக்க பயப்படுகின்றேனே. பாவம் செய்கின்ற அசுரர்கள் என்னும் பகைவர்கள் என்னை கண்டால் ஓடி வந்து பிடித்து கொண்டு சென்று பாதகச் செயலை செய்வார்கள் என்றால் அதனால் வரும் பழியெல்லாம் உனக்கும் ஆகும் அல்லவா? எனது அரசே, இப்போது நான் உங்களிடம் ஒன்று சொல்கின்றேன். என்னால் இந்த இடத்தில் தனியே இருக்க முடியாது. உலகில் யாரையும் முன்னே படைத்து காக்கின்ற மூன்று கண்களை உடைய எம்பெருமானது கயிலை மலைக்கு நானும் உங்களது பின்னாக வருவேன், புறப்படுங்கள் என்று இந்திராணி இந்திரதேவனை நோக்கி கூறுகின்றாள்.
இந்திராணியின் வார்த்தைகளை கேட்ட இந்திரன் பெருந்துயரத்துடன் எழுந்து நிற்கின்றான். இந்திரன் சிந்தனை செய்து இந்திராணியை நோக்கி, இந்திராணியே, நான் ஒன்று சொல்கின்றேன் கேள், நீ இங்கு வருந்தாதே. நான் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலை மலைக்குச் சென்றால் உன்னை இந்த இடத்தில் கவனத்துடன் பக்குவமாக காப்பவர் ஒருவர் இருக்கின்றார். யாரும் காவல் காக்க இல்லை என்றுதானே நீ பயப்படுகின்றாய். அதனால்தானே நீ என்னுடன் கைலைக்கு வருகின்றேன் என்று சொல்கின்றாய். கவலைப்படாதே. நமக்கு காவல் புரிந்து நம் கவலையை தீர்க்க ஒருவர் இருக்கின்றார். நின்மலனான சிவபெருமான் நாராயணக் கடவுளோடு சேர்ந்து கூடி தந்தருளிய ஐயனார் அவரே நமக்கு காவலாக இருப்பார். அவர் இருக்கும் பொழுது நீ வருந்தி துயரப்படுதல் முறை அல்ல. இந்திராணி, எமது சிவபெருமான் தந்தருளிய அருள் நிரம்பிய ஐயனார் அவரை இங்கே வாருங்கள் என்று நான் அன்பினால் துதித்து மனத்தினால் நினைந்தால் அந்த ஐயனார் சாஸ்தா இங்கே வருவார். நான் கைலை மலைக்குச் சென்று திரும்ப இங்கே வருமளவும் இவளை காத்தருள்வாயாக என்று மகாசாஸ்தாவிடம் உன்னை அடைக்கலமாக கொடுப்பேன். வலிமை பெரிதும் உடைய ஐயனாராகிய சாஸ்தா பகவானே உன்னை காத்து அருள் புரிவார். எனவே இங்கு தங்கியிருப்பாயாக என்று இந்திராணிக்கு இந்திரன் தேறுதல் கூறுகின்றான். அந்த வேளை இந்திராணி அந்த ஐயனார் என்று போற்றப்படுகின்ற அற்புத மகிமை நிறைந்த மகாசாஸ்தாவின் திரு வரலாறு மற்றும் மகிமைகளை சொல்லி அருள்வீராக என்று கேட்கின்றாள் இந்திராணி. முருகப்பெருமானும் மகாசாஸ்தாவும் இந்த உலகில் மேலான காவல் தெய்வங்களாகும். கந்தபுராணத்திலே இந்திராணியின் கற்பு பங்கப்படாமல் காத்தவர் ஐயனார் பகவான். அவரை பற்றி இந்த கந்தபுராணத்திலே வருகின்ற மிகச் சிறந்த படலம் அடுத்து வருகின்ற மகாசாத்தா படலம் என்கின்ற படலம். ஐயனார் வழிபாடு தமிழகத்திலும் மலை நாட்டிலும் துளுவ நாட்டிலும் இலங்கையிலும் மிகச் சிறப்பாக பின்பற்றப்படுகின்ற ஒன்று. கருணை நிரம்பிய மகாசாஸ்தாவை வழிபட்டு உய்ந்த அடியவர்கள் அநேகர். அப்படிப்பட்ட மகாசாஸ்தாவின் அருள் நிரம்பிய புராணம் அடுத்து கூறப்படுகின்றது. இந்திராணி கேட்க இந்திரன் மகாசாஸ்தா என்ற ஐயனார் பகவானின் திருச்சரிதத்தை கூறத் தொடங்குகின்றார் என்பதோடு அயிராணி சோகப்படலம் நிறைவடைந்து மகாசாத்தா படலம் தொடங்குகின்றது. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.